தஞ்சை அருகே திமுகவை சேர்ந்த தொழிலதிபர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் சோழங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. நாற்பத்தி எட்டு வயதாகும் இவர் திமுக பிரமுகராகவும் காரைக்கால் துறைமுகத்தில் போக்குவரத்து வாகன ஒப்பந்ததாரராகவும் இருந்து வருகிறார். மேலும் தொழிலதிபரான இவர் இன்று தஞ்சாவூரில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக தனது மகனுடன் காரில் வந்துள்ளார். அப்போது திரைப்படத்தில் வரும் சண்டை காட்சி போல எதிரே வந்த கார் இவர்கள் காரை வழிமறைத்து நிறுத்தியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த தொழிலதிபர் பாபு காரை விட்டு இறங்கி எதிரே நின்ற காரில் உள்ளவர்களை தட்டி கேட்ட வந்தபோது அந்த காரில் இருந்து இறங்கிய மர்ம நபர்கள் பாபுவை சரமாரியாக அரிவாளால் வெட்டிவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றார்கள். இதில் பலத்த காயமடைந்த பாபு சம்பவ இடத்திலேயே பலியானார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் பாபுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தார்கள். மேலும் பாபு தொழில் போட்டி காரணமாக தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஏற்கனவே காவல் நிலைய காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பது போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலையாளிகள் யார், பாபுவை கொலை செய்த அந்த முக்கிய குற்றவாளி யார் என்பது குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆளும் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.